பெண்களே மறந்தும் கூட இந்த ஒரு சில பொருட்களை மட்டும் தாய் வீட்டிலிருந்து புகுந்த வீட்டுக்கு கொண்டுட்டு போகக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. மீறி நம்ம கொண்டுட்டு போனோம் அப்படின்னு சொன்னால் இரு குடும்பத்துக்கு இடையில வந்து ஒரு விதமான பிளவை ஏற்படுத்தும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அது என்னென்ன பொருட்கள் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படி உங்களுக்கு எந்த கடவுள் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. திருமணமான பெண்கள் வந்து தாய் வீட்டிலிருந்து துடப்பத்தை புகுந்த வீட்டுக்கு வந்து எடுத்துட்டு போகக்கூடாது. அப்படி எடுத்துட்டு போறது வந்து அந்த வீட்டோட அதிர்ஷ்டத்தையே அப்படியே தொடச்சு கொண்டுட்டு போறதா வந்து அர்த்தம். வெந்தயம், பாகற்காய் இந்த மாதிரி கசப்பான காய்கறிகளை வந்து எடுத்துட்டு போகக்கூடாது. அப்படி எடுத்துட்டு போறது வந்து இரு வீட்டாருக்கு இடையில வந்து மனக்கசப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அதே மாதிரி கத்தி, அரிவாள்மனை, ஊசி இந்த மாதிரி கூர்மையான பொருட்களை வந்து எடுத்துட்டு போகக்கூடாது. அப்படி எடுத்துட்டு போறது வந்து இரு வீட்டாருக்கு இடையில வந்து பெரும் பிளவை ஏற்படுத்தும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அதே மாதிரி உப்பு, புளி, ஊறுகாய் இந்த மாதிரி பொருட்களை வந்து எடுத்துட்டு போனா இரு உறவுகளுக்கு இடையில வந்து தேவையில்லாத சண்டை, ஒரு புளிப்பான தகராறு இந்த மாதிரியெல்லாம் ஏற்படும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. கோலப்பொடி லக்ஷ்மி தேவியோட ஆசி பெற்றதுனால நம்ம எடுத்துட்டு போனா பிறந்த வீட்டில் இருக்கக்கூடிய செல்வமும் மகாலட்சுமியும் இல்லாம போகும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அரிசி அளக்கும் படியை எடுத்துட்டு வந்து செல்லக்கூடாது. மீறி எடுத்துட்டு போனோம் அப்படின்னு சொன்னா இரு வீட்டிற்குமே வந்து செல்வ குறைவு ஏற்படும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. என்னோட வீடியோ பிடிச்சிருச்சுன்னு சொன்னா லைக் பண்ணுங்க. அப்படியே உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணுங்க.